சமோசா கொடுத்தாங்கல்ல அது மோடி அல்வாவே கொடுக்குறாரு அதை ஏற்றுக்குறோம் சமோசா கொடுக்கறது எதுக்கு ஏற்றுக்க மாட்டோமா சமோசா கொடுத்தாங்க அதுக்கு ஒரு ரெண்டு அக்கா வந்து அவங்களுக்கு கொடுத்தியா எனக்கு கொடுத்தியான்னு கேட்டாங்க வேற ஒன்றுமே இல்லைக்கா திராவிடம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஆரிய பார்ப்பனர்கள் இவ்வளவு சொகுசா இருக்காங்க எனக்கே இதெல்லாம் இல்லை என்று கேட்டதுதான் திராவிடம் அதை தான் நீங்களும் பண்ணீங்க அவங்களுக்கு சேர் கொடுத்த எல்லாருக்கும் எல்லாம் தானே எனக்கு சேர் கொடு அவங்களுக்கு சமோசா கொடுத்தல்ல எனக்கும் கொடு அப்படின்னு எனக்கும் இது வேணும்னு பெண்கள் கேட்பதற்கு நூறு ஆண்டுகள் ஆகி இருக்கிறது நூறு ஆண்டுக்கு பிறகுதான் எங்களுக்கு இது வேணும்னு கேட்டிருக்கோம் அப்படி கேட்ட அனைத்து மகளிர் தோழர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன் சரிதானக்கா சரி அடுத்து நான் பேச ஆரம்பித்த உடனே பல பேர் ஐயையோ இந்த பிள்ளை ரொம்ப நேரம் பேசுமே ரொம்ப பேசுமே அப்படின்னு பயப்பிருப்பீங்க சரியாக ஒரு இருபது நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் நீங்கள் என் கூட சேர்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆகும் அது ஒரு மணி நேரத்தில் முடிக்கிறதா இருபது அங்கே போகிறோம் வரக்கா பேசுமா நான் இருக்கேன் நீ பேசுமா அப்படின்றீங்க நீங்கள் இருப்பீங்க பின்னாடி இருக்கவங்க இருக்கணும்ல அதனால நான் முடிச்சிட்றேன் சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பிறந்த நாளை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சமூக வலைதள பொறுப்பாளர் மாநில மகளிரணியினுடைய பொறுப்பாளர் நூற்றி இருபத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மாநகராட்சி கல்வி நிலைக்குழு உறுப்பினர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரி ரத்னா லோகேஸ்வரன் அவர்களே முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய வடக்கு பகுதி செயலாளர் அண்ணன் ராசா அவர்களே தெற்கு பகுதி செயலாளர் அண்ணன் கண்ணன் அவர்களே முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய வட்ட செயலாளர்களே இந்த நிகழ்வில் பங்கேற்று பெருமை சேர்க்கக்கூடிய நான் நீங்கள் பேச பேச நான் வால்யூம் மேத்திக்கிட்டே இருக்கேன் முடியல கூட்டம் விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் அண்ணன் ஏஎம் வி பிரபாகர் ராஜா அவர்களே மாநகராட்சி கணக்கு நிலைக்குழு தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் தனசேகரன் அவர்களே சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் அரவிந்த ரமேஷ் அவர்கள் உள்ளிட்ட ஆற்றல் வாய்ந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களே எனக்கு முன்னால் இந்த அரசு தமிழ்நாடு அரசு மகளிருக்காக என்னவெல்லாம் செய்கிறது என்பதை மிக துணிச்சலோடு எங்களால் இவ்வளோ செய்ய முடிஞ்சிருக்கு என்பதை உங்களிடத்திலே பதிவு செய்து இன்னும் நாங்கள் உங்களுக்காக தான் உழைப்போம் என்பதை பதிவு செய்து அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழக மகளிரணி துணை செயலாளரும் மாண்புமிகு மனிதவள மேலாண்மை துறை அமைச்சருமான அன்பிற்குரிய சகோதரி கயல்வெளி செல்வராஜ் அவர்களே இந்த நிகழ்வில் மட்டுமல்ல தொடர்ந்து எல்லா நிகழ்வுகளிலும் அவருக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் என்பது அவருடைய தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்காருன்றதை நீங்க நைட்டு எழுப்பி கேட்டா கூட சொல்லக்கூடிய அளவிற்கு விரல் நுனியில் எல்லா டேட்டாவையும் வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் மாசோ அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் குறிப்பாக மகளிர் தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம் நீங்கள் எல்லாருமே பெருமையோடு இங்கே உட்கார்ந்துருக்கணும் முன்வரிசையில் இருக்க ஆண்களை விட வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய பெண்கள் அது என்னோட பாட்டியாக இருக்கலாம் எங்கள் அக்காவா இருக்கலாம் எங்கள் அம்மாவா இருக்கலாம் என் தங்கச்சியாக இருக்கலாம் நீங்கள்லாம் கெத்தா இருமாப்போடு இந்த கூட்டத்தில் உட்காரணும் ஏன்னு கேட்டீங்கன்னா மற்ற கூட்டத்தில் ஆண்கள் நடத்துவார்கள் நம்ம சும்மா போய் உட்கார்ந்துருப்போம் இந்த கூட்டத்தை நடத்துவதே உங்களில் ஒருவரான அக்கா ரத்னா லோகேஸ்வரன் அவர்கள் நிறைய பேர் சொன்னாங்க அதிமுகவில் இருப்பவர்கள் விமர்சிக்கிறார்கள்னு சொல்லி அதிமுகவில் இருக்கவங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் திமுக மேல எந்த குறையும் சொல்ல முடியாம சபாநாயகர் எங்களை பார்த்தாரு அப்புறம் பார்க்காம என்ன பண்ணுவாங்க நீ சபையில பார்க்க தான் செய்வாங்க போங்கன்னாரு அப்புறம் போறேன்னா நீ என்ன உங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு விருந்துக்கு போயிருக்கீங்களா மறு வீட்டுக்கு போயிருக்கீங்களா உட்காருப்பா சாப்பிடுன்னு சொல்றதுக்கு போங்கன்னா போங்கன்னு தான் சொல்லுவாரு அப்படி குற்றம் கண்டுபிடிக்க முடியாததால் எதை எதையோ குற்றம் கண்டுபிடிக்கிற போது அவங்களுக்கு அக்கா ரத்னா போன்றவர்கள் கண்ணில் கருவேல முள் மாதிரி குத்துவாங்க ஏன் கருவேல கருவேலமுள் மாதிரி குத்துவாங்கன்னா ஆண்கள் தான் செய்ய முடியும் என்று நினைத்த துறைகளை எல்லாம் மா அவங்க பார்க்கறத விட வாய்ப்பு கொடுத்தா நீங்க ரெண்டு மடங்கு அதிகமாக செய்வீங்கன்னு சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள் பொம்பளை பிள்ளைக்கு வாய்ப்பு கொடுத்து கொடுத்துப்பாரு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போன்னு சொன்னாங்க ஆனால் அந்த வாய்ப்பை கொடுப்பதற்கு பலர் தயங்கி கொண்டிருந்த நேரத்தில் ஐம்பது சதவிகிதம் உங்களுக்கு தருகிறேன் நீங்கள் செய்து காட்டுங்கள் என்று சொன்னவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அவர் சொன்னார் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் நான் ஒரு போட்டோ பார்த்தேன் ஃபேஸ்புக்கில் அவங்களோட ஃபோட்டோ நீங்க நினைக்கலாம் அந்த அக்கா ஏதாவது எனக்கு சொந்தக்காரவங்க போல அதனால இந்த பிள்ளை கொஞ்சம் பேசுதுன்னு அவங்களெல்லாம் எனக்கு சொந்தக்காரவங்களில் யார் என்னென்னலாம் தெரியாது நான் பார்த்ததை வச்சு சொல்கிறேன் நைட்டு மழை பெய்து வெள்ளம் வந்துருச்சு இவங்க வந்து சுடிதாரை போட்டுட்டு ஒரு இடத்துல கொண்டைய போட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க அதுக்கு அர்த்தம் என்ன பகுதியா இருக்கலாம் எந்த வேணா இருந்திருக்கலாம் வேற பகுதியிலிருந்து வந்தவராக இருக்கலாம் அதெல்லாம் கணக்கு கிடையாது எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு இந்த விருகம்பாக்கம் பகுதி மக்கள் என் மக்கள் என்ற உணர்வோடு நட்டு நடு ராத்திரியில் உங்களுக்காக சேவை செய்தவர் அக்கா ரத்னா லோகேஸ்வரன் அவர்கள் அது என்ன தெரியுமா செய்தியை சொல்லுது நான் மேடையில் இருப்பவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன் மீடியா ஏதாவது மதிவதனி வாயிலிருந்து வந்துராதா என்று உங்களுடைய ஆவலுக்கும் நான் தீனி போடுகிறேன் என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா திமுகவா இருக்கலாம் இல்லை எந்த கட்சியாக இருக்கலாம் கவுன்சிலர்களாக பெண்கள் வர்றப்ப பொதுமக்களும் சரி எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அதாவது பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார் கூட்டம் என்ன சொல்லுவாங்கன்னா திமுகலேருந்து கவுன்சிலர் வரலாம் யார் ஆட்சி பண்ணிட போறாரு அவங்க வீட்டுக்காரே அவங்க அப்பா தானே ஆட்சி பண்ண போறாங்க பெண்களை முன்னிறுத்தி ஆட்சி பண்றதெல்லாம் ஆண்கள் தானேன்னு சொன்னாங்க அந்த கட்டமைப்பை உடை தெரிந்து தன்னுடைய இணையருடைய தயவு இல்லாமல் என்னால் நிற்க முடியும் என்று நின்று காட்டியவர் அக்கா ரத்னா லோகேஸ்வரன் அவர்கள் இதை அவருடைய இணையரும் பெருமையோடு ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது லோகேஸ்வரன் அவருக்கு நன்றி சொல்லிட்டு உட்கார்ந்தாங்க இப்போ எங்கள் எல்லாருமே மேடையில் இருந்தவங்களாம் திருமணி வீட்டுக்கு தானம்மா போகணும் நீங்கள் ஆனால் இது புரட்சி என்ன புரட்சின்னு சொல்கிறேன் யார் இவங்கன்னு கேட்குறப்ப லோகேஸ்வரனுடைய மனைவி என்று சொன்ன காலம் போய் ரத்னாவனுடைய கணவர் லோகேஸ்வரன் என்ற நிலைக்கு வந்திருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இந்த திராவிடர் இயக்கம் ஏன் இந்த இயக்கத்தை தூக்கி பிடிக்கணும் நீங்க தீக்காக்காரவங்க ஏன் திமுகவை தூக்கி பிடிக்கிறீங்கன்னு கேட்டா அதற்கான பதில் இந்த தலைப்பில் இருக்கிறது சரித்திரத்தை மாற்றி அமைத்த இயக்கம் திராவிடர் இயக்கம் அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாமார்கள்லாம் இருக்கீங்க நான் ஒரு ரெண்டு பேரும் பார்த்தேன் இருந்து ஒரு பாட்டி பச்சை கலர் சேலை கட்டிட்டு நீங்களே தான் பாட்டி பார்த்துக்கிறாங்க நம்ம தான் பச்சை சேலையான்னு அந்த பாட்டி உட்கார்ந்து இருக்காங்க முடியெல்லாம் ரொம்ப குறைவா இருக்கு அவங்க உட்கார்ந்து கவனிக்கிறது மேடையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா தெரியும் எதை பற்றியும் அவங்க கவலைப்படல பின்னாடி இருக்கவங்க எழுச்சி போனாலும் அந்த பாட்டி உட்காந்து கவனிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் பக்கத்துல அவங்க எழுந்து போனாலும் அந்த பாட்டி கவனிப்பாங்க தலையாட்டுறாங்க அவர்களுக்குள் இருக்கக்கூடிய உணர்வுக்கு பெயர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அதை நீங்க போய் அவங்க கிட்ட கேட்டு பாருங்க நான் நிறைய ஊருக்கு போயிருக்கேன் அவங்க கிட்ட போய் தள்ளாத வயசுல கூட்டு வந்து கேட்பாங்க ஏன் பாட்டி இப்படி வந்தீங்கன்னு கேட்டா மா எங்க தலைவர் கலைஞர் எங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காரு தெரியுமா அப்படின்னு நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன் அந்த பாட்டிக்கு தொண்ணூற்றி மூணு வயசாக நீங்கள் கூட பார்த்துருப்பீங்கம்மா சும்மா யூடியூப்பில் போய் பாருங்கள் அக்காமார்கள் இளையவர்கள் போய் பாருங்கள் கூன் விழுந்திருக்க அந்த பாட்டிக்கு ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் ஏதோ வாங்குறாங்க அந்த அண்ணன் வீடியோ எடுக்கிறத அந்த பாட்டி பார்க்கல அந்த பாட்டி பேசுனதெல்லாம் நான் பேச முடியாது போலீஸ் வந்து பெரிய கம்ப்ளைண்ட்டே லான்ச் பண்ணலாம் அந்தளவுக்கு அந்த பாட்டி வேகமாகி எங்கள் ஐயா கலைஞரை பற்றி யாராவது பேசுனாங்கன்னு வையி எனக்கு தொண்ணூற்றி மூணு வயசு நான் என்னதாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன்னு அப்ப அந்த கடைக்கார் கேட்கிறாரு வேணும்னு அம்பளுக்கு அப்படி என்ன செஞ்சிட்டாரு கேக்குறாங்க என்ன செஞ்சாரா இந்த உழவர் சந்தையே அது கலைஞர் கொண்டு வராமல் யாரு கொண்டு வந்தது அப்படின்னு அந்த பாட்டி கேக்குறாங்க அவருக்கு தெரிந்தது உழவர் சந்தை மட்டுமல்ல அடுத்து அந்த பாட்டி சொல்றாங்க இன்னைக்கு இல்லாமலாம் நல்லா இருக்கோம்னா அதுக்கு காரணம் தலைவர் கலைஞர் தாயா அப்படின்றாங்கல்ல அந்த உணர்வோடு அந்த பாட்டி உட்கார்ந்துருக்காங்க இன்னொரு அக்கா அந்த அக்காவோட சேலை கலராக சுடிதார் கலராக எனக்கு தெரியல அவங்க உருவம் மட்டும்தான் தெரியுது வெள்ளை கலர் நினைக்கிறேன் தலையை குனிக்கிறாங்க அடுத்து அந்த பிள்ளை நம்மளை தான் டார்கெட் பண்ணுதுன்னு பேசிக்கிட்டே இருக்கும் கை மட்டும் தெரியுது தட்டிக்கிட்டே இருக்காங்க அவங்க மட்டும் இந்த உணர்வுகளுக்கு பெயர் ஆண்கள் அவர்கள் எவ்வளவு நேரம் உட்கார்ந்துருந்தாலும் கூட்டத்தில் நடந்த ஒரு செய்தியை கூட போய் வீட்டில் வீட்ட மாட்டையும் பிள்ளைகிட்டேயும் சொல்ல மாட்டாங்க நான் எழுதி கையெழுத்து போட்டு தரேன் போய் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க ஆனா நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த செய்திகளை கேட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பீர்கள் என்ற காரணத்தினால்தான் உங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு நிகழ்ச்சி நடத்துறாங்க நான் ஐந்தே செய்திகளை மட்டும் சொல்லுகிறேன் முதல் செய்தி ஏன் இந்த முதல்வரை கொண்டாட வேண்டும் குறிப்பாக பெண்கள் எதுக்கு கொண்டாடணும்னு கேட்டீங்கன்னா மகளிர் தினம் வந்துச்சு இல்லம்மா பெண்கள் தினம் மகளிர் தினம் எல்லாரும் மகளிர் தினம் கொண்டாடி இருப்பீங்க நமக்கு வாழ்த்து சொல்றது கூட பாதி பேர் வீட்டுல ஆள் இருக்க மாட்டாங்க மகளிர் தின வாழ்த்துன்னு கூட எல்லாருக்கும் சொன்னாங்களா சொல்லலையா அக்கா கை கைதாக்க சொல்லலை நமக்கும் ஒருத்தரும் சொல்லலை இந்த ஃபார்வர்ட் மெசேஜ் வரும் மகளாக தந்த அன்னையாக மருமகளாக மாமியாராக தோழியாக அதெல்லாம் சேர்த்து ஒரே வார்த்தை நல்ல வேலைக்காரியாக நல்ல வீட்டுக்காரியாக நல்ல சமையல்காரியாகன்றத வேறு வேறு வார்த்தையில் வந்துச்சு அப்போ இந்த மகளிர் தினத்திற்கு மோடி அவர்கள் பிரதமர் வந்து போன வருடம் ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு அது என்ன அறிவிப்புன்னு தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கோங்க கேஸ் சிலிண்டரோட விலையை குறைக்க போறேன்னாரு உடனே பிஜேபி பாருங்கள் இந்த பிரதமரை கேஸ் சிலிண்டர் விலையை குறைக்கிறாருனாங்க அது என்ன கணக்குனா அம்மாமார்கள் ஆடி ஆஃபரில் போய் சேலை எடுப்பீங்கல்லம்மா ரெண்டு சேலை எட்நூறுபான்னு விற்பாங்க கணக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டு சேலையோட விலை அதை விட கம்மியாக இருக்கும் உங்கள் தலையில் இரநூறுபா முந்நூறுபா அதிகமாக கட்டுறதுக்கு ரெண்டு சேலை எட்நூறுபான்னு வாங்க அது மாதிரி பிரதமர் பிஜேபி ஆயிரத்தி ரூபாய் இருந்த சிலிண்டர் விலைய ரூபாய் குறைச்சத கொண்டாடினாங்க ஒரு பக்கம் பக்கம் அது சரியா அடுத்து பேசுவோம் இன்னொரு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் இந்த மார்ச் ஒரு அறிவிப்பை கொடுத்தார் நகர்புற வாரிகளே இளைய வயது பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க நம்ம இந்த சமூகம் எப்படி பார்த்துச்சுன்னு கேட்டா உனக்கு லாயக்கான இடம் அடுப்ப நகர்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துல பெண்கள் இந்த பாப்பா பின்னாடி சவப்பு சட்டை போட்டுட்டு இருக்கு இங்க ஒரு குட்டி பையன் இருக்கான் இன்னொரு அக்கா தூக்கி காட்டுறாங்க இந்த எல்லாம் இருக்குல்ல இந்த குழந்தைகளை பார்க்க வேண்டிய கடமை யார் தலையில விழுந்ததுன்னா நம்ம தலையில விழுந்ததுதான் ஊருக்கே நம்ம ராணியா இருந்தாலும் சரி வீட்டுக்கு போய் பிள்ளையை நம்ம தான் வளர்க்கணும் இது எழுதப்படாத சரித்திரம் அதுதான் சரித்திரமாக இருந்தது இப்ப என்ன பண்றாங்கன்னு பார்த்தா கலைஞர் பாக்குறாரு இந்த பிள்ளைங்களெல்லாம் எதுக்கு வளர்க்குறாங்கன்னு பார்த்தா பிள்ளை பெறக்கூடிய இயந்திரமா வளர்க்குறாங்க அப்படின்னு பெரியார் சொல்றாரு அம்மா உங்களுக்குலாம் என்னமா வேலைன்னு கேட்டா கல்யாணம் பண்ணி வைக்கணும் இந்த பிள்ளைய வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கோம் கல்யாணம்னு கூட சொல்ல மாட்டாங்க ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணும் பெரியார் சொன்னாரு பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி படிக்க அவர் கேட்டு இந்த வந்துச்சு அப்படி கோபம் வந்த கலைஞர் வந்து சொல்றாரு எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சேன்னா திருமண உதவித்தொகை தருவேன்னாரு தெரியும்லமா கலைஞர் திருமண உதவித்தொகை தந்தது இத என்ன விமர்சனத்துக்குள்ள ஆக்குனாங்கன்னா இல்ல நம்மளே என்ன கேள்வி கேட்கணும்னா நியாயமா கலைஞர் என்ன சொல்லியிருக்கணும் வறுமையில் இருப்பவர்களுக்கு திருமண உதவி தொகை தரேன் ஏழ்மையில் இருப்பவர்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்கணும் ஆனால் கலைஞர் அப்படி சொல்லாம எட்டாவது வரைக்கும் படிக்க வச்சேன்னா தருவேன்னாரு அதுக்கு பின்னால் இருந்த உளவியல் என்னன்னா நீ எப்படியும் பொம்பளை பிள்ளைய வளர்க்குறதே கல்யாணம் பண்ணி வைக்கதான் பிள்ளை பத்துக்கிறதுக்கு தான் அப்ப படிக்கவான்னு சொன்னா நீ பிள்ளை அனுப்ப போறது கிடையாது குறைந்தபட்சம் இந்த திருமண உதவித்தொகைக்காகவாவது பெண் பிள்ளைகள் பள்ளி படிப்பை முடிப்பார்கள் என்ற உயர்ந்த சிந்தனையோடு கலைஞர் திருமண உதவி தொகையை தந்தார் அவருடைய மகன் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் ஒரு படி மேலே போய் பெண் பிள்ளைகள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சிந்திக்க தொடங்கி விட்டார்கள் நீ எல்லாம் என்னத்த பண்ண போற அப்படின்னு கேட்டாங்க இந்த அழைப்புதலை நான் பார்த்தேன் தலைமையில் இருக்கக்கூடிய அக்கா அக்கா ரத்னா அவர்கள் எம் காம் எல்எல்பி நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சரவர்கள் எம் காம் பிஎட் மதிவதனி பிஎஸ்சி எம்எல் என்று சொன்னால் இந்த பிள்ளைங்க எல்லாம் படிச்சு மேல வருவாங்க என்பதை யோசித்து இவர்களைப் போல் எல்லா வீட்டு பிள்ளையும் வரணும் விளிம்பு நிலை வீட்டு பிள்ளைகளும் வர வேண்டும் என்று ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அரசு பள்ளியில படிச்சீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தை தருகிறேன் அந்த திட்டத்தினுடைய சிறப்பு என்பது ஆயிரம் ரூபாய் இல்லம்மா அந்த திட்டத்துடைய சிறப்பு என்ன தெரியுமா நீ எத்தனை டிகிரி படிச்சாலும் ஆயிரம் ரூபாய் தர அர்த்தம் என்ன படியுங்கள் படியுங்கள் படித்து கொண்டே இருங்கள் படிப்பதை நிறுத்தி விடாதீர்கள் நான் உங்களோடு இருக்கிறேன்னு அர்த்தம் மூணாவது சொல்கிறேன் நம்முடைய அமைச்சர் அவர்கள் சிறப்பான ஒரு திட்டத்தை பற்றி பேசினாங்க ஆட்டோ கொடுக்குறாங்க பிங்க் ஆட்டோ அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் அதை பார்த்துருப்பீங்க செய்தியெல்லாம் நான் நாகப்பட்டினத்துக்கிட்ட திருமருகள்னு ஒரு ஊர் தெரியும்லம்மா நாகப்பட்டினம் எல்லாம் இருக்கும் அந்த ஊருக்கு கூட்டத்துக்கு போனேன் ஆசிரியர் அவங்க தலைமை ஆசிரியர் அந்த அம்மா என் கூட காரில் வந்து நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு போகிறப்ப சொல்கிறாங்க ஏறக்குறைய அவங்களுக்கு ஒரு ஐம்பது வயது இருக்கும் பதிமூணு வயசில் சைக்கிள் ஓட்டினாங்களாம் சைக்கிள் மேலே ஏறி உட்கார்ந்த உடனே சைக்கிளை தூக்கி அவங்க பெரியப்பா வீசி எனக்கு புரியல அவங்க ரொம்ப உரும உருக்கமாக சொன்னாங்க ஏங்க்கா சைக்கிளை தூக்கி வீசினாங்கன்னு கேட்டால் அந்த அம்மா சொன்னாங்க பொம்பளை பிள்ளை சைக்கிள் ஓட்டுறதான்னு தூக்கி வீசினாராம் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு அவங்க பதிமூணு வயசுனா ஏறக்குறையே ஒரு முப்பது வருடத்துக்கு முன்பு முப்பத்தி ஏழு வருடத்துக்கு முன்பு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடினே வச்சுப்போமே ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல சொல்றாரு பெண்களை காவல்துறையிலும் இராணுவத்திலும் நியமிக்கணும் சொன்னவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அந்த மனுஷன் சொல்லிட்டாருன்னா ஆக்கிட முடியுமா அப்படின்னு நினைச்சாங்க அந்த பெரியார் சொல்றாரு நீங்க ஓட்ட பயிற்சி கத்துக்கணும் தேக பயிற்சி கத்துக்கணும் குத்து சண்டை கத்துக்கணும் சிலம்பம் கத்துக்கணும் கராத்தே கத்துக்கணும் பயங்கர போல்டாருமா வண்டி ஓட்டுமா பைலட் ஆகுமான்றாரு பைலட் எங்க ஆகுறது சைக்கிளே ஓட்ட முடியல நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த சமூகத்தில் ஒரு முதல்வர் வந்து எல்லா சமூக பெண்கள் சைக்கிள் என்ன ஆட்டோவே ஓட்டலாம் நான் தருகிறேன் என்று சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சரித்திரத்தை மாற்றி எழுதியிருக்கிறோம் சைக்கிள் பெடல் போட முடியாதவங்கள நான் இருக்கேன் நீ ஆட்டோ ஓட்டுன்னு சொல்ற அந்த தெம்பு இருக்குல்ல அதை இந்த முதல்வர் தந்திருக்கிறார் நாலாவது செய்தி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் இது என்ன இந்த புதுல புதுசாக சொல்லுதுன்னா சுய குழுக்கள் சுய உதவி குழுக்களில் எல்லாரும் இருப்பீங்க இந்த சுய குழுக்களில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா கவர்மெண்ட் ஏதோ லோன் தருது பேங்க் லோன் தராங்க காசு கட்டுறோன்னு அது இல்லை உனக்கெல்லாம் என்ன வரும் நீ என்ன செஞ்சிருவேன் ஏன் காசை தானே உனக்கு தரணுன்றப்ப சுய குழுவில் போய் நீங்கள் லோன் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அன்னைக்கு உங்க வீட்டில் உங்க கணவர் உங்களுக்கு கொடுக்குற மரியாதைக்கு அளவே இருக்காது ஆமாவா இல்லையா சிரிக்கிறீங்க சொல்லுங்க அப்போ கூட மதிக்காத சில பெருமகன்கள்லாம் இருப்பாங்க அவங்கள நம்ம இக்னோர் பண்ணிடுவோம் அன்றைக்கு அவங்க கொடுக்கக்கூடிய மரியாதை நமக்கான மரியாதை அல்ல நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்கான மரியாதை அந்த சுயமரியாதையை பெண்களுக்கு பெற்றுத்தந்தது சுய உதவி குழுக்கள் என்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய மிகப்பெரிய யோசனை அந்த சுய உதவி குழுக்களை எப்படியாவது முடக்கிர்லான்னு பல வேலைகள் நடந்த போது இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பட்ஜெட்டில் அறிவித்திருக்கிறார் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு சுய உதவி குழுக்களில் இருந்து பெண்களுக்கு கடன் கொடுக்கணும் நீங்க வாங்கன்றாங்க அஞ்சாவது செய்தி எல்லாரும் குழந்தையோட உட்கார்ந்துருக்கீங்க உங்க பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணதுன்னு வச்சுக்கோங்கம்மா வீட்டுக்காரர் வந்து என்ன தெரியுமா சொல்லுவாரு எப்படி வளர்த்து வச்சிருக்கவர் பிள்ளைய அப்படின்னு அது ஏதாவது நல்லது பண்ணிடுச்சு ஃபஸ்ட் ரேங்க் வாங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க இது எவரோ இவர் நூறு மார்க் எடுத்து வளர்ந்த ஒரு மாதிரியும் என் பிள்ளை என்ன மாதிரியும் இருக்கான் பாரு அப்படின்வாங்க இப்போ தப்பு பண்ணால் அது அம்மா பிள்ளை நல்லது பண்ணால் அப்பா பிள்ளை அப்படி இருக்க சமூகத்தில் இந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய தாய்களுக்கு தான் அந்த பிள்ளையுடைய கல்வியின் மீது மிகப்பெரிய கவலை இருக்கும் பிள்ளையை பெற்று வளர்க்கக்கூடிய தாய்க்கு தான் நான் படிக்கலை சாமி நீ எப்படியாவது படிச்சிருன்னு சொல்லக்கூடிய தாய்மார்களை பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான் நீங்க வேற எந்த மாநிலத்தில் வேணாலும் போய் பாருங்க பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்கணும்னு தமிழ்நாடு காட்டக்கூடிய ஆர்வத்தை யாரும் காட்ட மாட்டாங்க இதுக்கும் இந்த தலைப்புக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா இந்த கட்டமைப்பை மாற்றுவதற்காக பிஜேபியும் மோடியும் அமித்ஷாவும் புதிய கல்விக் கொள்கைன்னு உனக்கு கொண்டு வராங்க இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன் இந்த ஒரு தம்பி மேலே வர பார்த்து கை தட்டிட்டு இருக்காப்ல அவ் அந்த அந்த பையன்கிட்ட மட்டும் அவன் எத்தனாவதுன்னு கேட்டு சொல்லுங்களேன் அப்படியே கொஞ்சம் எனக்கு டே பயப்படாத கேள்வி கேட்கல எழுதுறேன் அந்த குழந்தை மூணாவது படிக்குமாக்கா சும்மா கை எடுத்து காட்டுங்க எத்தனாவது படிக்கிறாரு அவரு மூணு கரெக்டு கரெக்டாக சொல்லிட்டேன் மூணாவது படிக்கிறாரு அந்த பையனுக்கு இப்போ நீங்கள் யாராவது போய் கேளுங்க பப்ளிக் எக்ஸாம்னா அவன் என்னன்னு அவன் விளக்கம் சொல்லிட்டானா இனிமேல் மேடையில் பேசுவதை நான் நிறுத்தி விடுகிறேன் பெட்டு கட்டி நான் சொல்கிறேன் மூணாவது படிக்கிற குழந்தைகிட்ட ஏதாவது ஒரு அரசு ஏதாவது பகுத்தறிவு இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அந்த குழந்தைக்கு பொதுத் தேர்வு வைக்கிறேன்னு சொல்லுவாங்களா பப்ளிக் எக்ஸாம் வச்சா அந்த பையனுக்கு என்ன தெரியும் எனக்கு உங்களுடைய மகள் வயது தான் எனக்கு சொல்லுவதற்கு ஒன்றும் கூச்சம் கிடையாது அந்த பையனுக்கு திடீர்னு யூரின் வந்தால் டவுசர கழட்ட தெரியாது வயசு அதானுங்க உண்மை உங்க வீட்டில் குழந்தை இருக்கும் என் வீட்டில் எங்க அக்கா பொண்ணு இருக்கு எல்லார் வீட்லயும் குழந்தை இருக்கும்ல படிக்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க அதுகளுக்கு படிச்சு அந்த பேனாவை பிடிச்சி எழுதுறதுக்கு பத்து பேர் கூட உட்காந்து டியூஷன் எடுக்கணும் சாப்பிடுறதுக்கு ஒழுங்காக சொல்லி கொடுக்கிறதுக்கு நமக்கு அவ்வளவு நாள் ஆகும் அந்த பச்சை குழந்தைகளை கூட்டிட்டு போய் பொதுத்தேர்வு வைக்கிறேன் சொல்லுவதை விட அயோக்கியத்தனம் நாட்டில் வேறு இருக்க முடியாது அந்த பித்தராட்டத்தனத்தை இன்றைக்கு பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது காரணம் என்ன தமிழ்நாடு படித்து வளர்ந்து விட்டது என்ற வெறிச்சல் ரெண்டாவதுங்க தமிழ்நாட்டு எல்லாம் படித்து வந்து நம்மளை கேள்வி கேட்கறதுனால ரெண்டாவது முதல் எரிச்சல் உங்களுக்கு என்ன தெரியுமா இதுகள்லாம் படித்ததுனால அறிவு வந்துட்டதுனால கேரளா பார்டர் வரைக்கும் வர முடியுது தமிழ்நாட்டில் ஒத்த சீட்டு கூட பிஜேபி வாங்க முடியலன்னா இவர்கள் கல்வியில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் சிந்திக்க தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க அதை உடைக்கணும்னா இந்த பள்ளி கல்வியை உடைக்கணும் அம்மா அம்மார்கள் புரிஞ்சுக்கங்க நீங்கள் அதிமுக இருக்கலாம் பிஜேபியில் இருக்கலாம் இல்லை புதுசாக ஆரம்பிச்ச கட்சியில் இருக்கலாம் எதில் வேணா இருங்கங்க அது உங்க சௌரியம் அது ஜனநாயக உரிமை ஆனால் நினைத்து விட்டு நீங்கள் யாராக இருந்தாலும் இருங்க மூணாவது எட்டாவதுக்கு பொது தேர்வு கல்விக் கொள்கை சொல்லுது ஒன்பதாவது பிறகு உங்க பிள்ளை காலேஜுக்கு போனோம்னா பிஏ இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு கூட நுழைவுத் தேர்வு டெல்லியில இருந்து நந்தனம் ஆர்ட்ஸ்ல நீங்க சேரணும்னா மோடி வினாத்தால் அனுப்புவார் இந்த கொடுமைகளை எங்க பிள்ளை என்னையா பண்றதுன்னு கேட்டா குலத்தொழிலை தொழிலை கற்றுக் கொடுப்பார்கள் நம்மளுடைய தொழில் என்னம்மா இங்கே உட்கார்ந்துருக்காம எத்தனை பேர் ஆண்கள் எல்லாரையும் சேர்த்து கேட்கறேன் இந்த வீதியில் இருப்பவர்களை கேட்கிறேன் நம்ம தாத்தா பெரிய ஜட்ஜா இருந்தவரா நம்ம அப்பா என்ன டாக்டரா அம்மா என்ன இன்ஜினியரா முதல் தலைமுறையாக படித்து வரோம் அதிகபட்சம் ரெண்டாவது தலைமுறையாக படிப்போம் இப்போ குலத்தொழில்னா என்னென்னா உன் அம்மா டெய்லர்னா நீயும் டெய்லர் உங்கள் அப்பா கூலி தொழிலாளின்னா நீயும் கூலி தொழிலாளி சென்னை போன்ற நகரங்களில் நீங்கள் பெட்டிக்கடை வச்சுருந்தா உன் பிள்ளையும் வந்து பெட்டிக்கடையை பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த புதிய கல்வி கொள்கையை எதிர்க்கக்கூடிய துணிச்சல் அடிமை அதிமுகவுக்கு இருந்துச்சா எதிர்க்கக்கூடிய துணிச்சல் வெளிப்படையாக பிஜேபி என்ற வார்த்தையை சொல்லுவதற்கு புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கவங்க இருக்கா எப்போது பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் திமுகவை திட்டக்கூடியவர்களுக்கு பிள்ளைகளின் கல்வியின் மீது ஒரு சதவிகிதம் அக்கறை இருந்ததா நாங்கள் ஏன் முதல்வரோடு நிற்கிறோம் என்று சொன்னால் இந்த புதிய கல்வி கொள்கையை நீ அஞ்சாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இந்தியாவில் சொல்லக்கூடிய ஒரே முதலமைச்சர் இருக்கக்கூடிய முத்தவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சரை தவிர வேறு யார் இருக்கா எங்களுக்கு எங்க பிள்ளைகள் தானே முக்கியம் ஏன் கல்வி முக்கியம்னு கேட்டிங்கன்னா நமக்கு படிப்பு வராதுன்னு சொன்னாங்கம்மா நடப்பது ஆரிய திராவிட போர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்னார் சிண்டு முடித்துடுவாய் போற்றின்னு இன்னைக்கு நமக்குள்ள சிண்டு முடிக்கிற வேலையை ஆரியம் பார்த்து பார்ப்பனர்களை நீங்கள் என்ன செய்தாலும் எந்த உச்சத்தில் உட்கார வைத்தாலும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைப்பதில் முதல் வயசையில் இருப்பவர்கள் ஆரிய பார்ப்பனர்கள் தான் காரணம் என்ன கலைஞர் செய்த செய்கை எப்படி இன்றைக்கு தளபதி செய்யக்கூடிய செய்கை எப்படி இவங்களுக்கெல்லாம் முன்னாடி பேரறிஞர் அண்ணா இருமொழி கொள்கை என்று செய்த செய்கை தான் இன்றைக்கு பார்ப்பனர்களை விட நம் பிள்ளைகள் படித்து சர்வதேச நிறுவனங்களில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஒன்றும் பொறுத்துக்க முடியலையே இதுக்கு முன்னாடி ஒரு தலைவர் அடிச்ச அடி நீ என்னனாலும் பண்ணு எங்கனாலும் போ நீ எவ்வளோ பெரிய ஆளா வேணா இருந்துக்க தான் உன்னுடைய இடம் என்று சொன்னால் அந்த கிரகத்துக்குள் என் பிள்ளைகளை கொண்டு வருவேன் என்று தந்தை பெரியார் சொன்னார் செய்து காட்டியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த வெறுப்புல அந்த கடுப்புல இன்னைக்கு ஆரிய திராவிட போரினுடைய உச்சமாக நம்ம பிள்ளைகளுடைய கல்வியை நாசமாக்குறார்கள் ஹிந்தியை கொண்டு வரேன்றாங்க விருகம்பாக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அறிவில் சிறந்தவர்கள் நான் அதை பத்தி ரொம்ப டீட்டெயில் சொல்ல வேண்டியது இல்ல ஹிந்தி வந்தா என்ன ஆகும் தமிழ் அழிஞ்சிரும் பயப்படுறீங்கன்றாங்க நான் இந்த மேடையில் எல்லா மேடையிலும் சொல்லுகிறேன் வருஷம் ஆச்சு தமிழ் வந்து ஐயாயிரம் வருஷம் ஆச்சு உன் தாத்தன் மொழி சமஸ்கிருதத்தால் அழிக்க முடியாத தமிழை ஹிந்தியால் ஒன்றும் பண்ண முடியாது எங்கள் பயம் அது கிடையாது தெரியும் பண்டிகை பார்த்துருப்பீங்க இந்த கலர் கலர் சாயத்தெல்லாம் பூசி விளையாடுற பண்டிகை அது அவர்களுடைய வட இந்திய பண்டிகை அதில் நமக்கு எந்த விமர்சனமும் கிடையாது விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒன்னே ஒன் தெளிவாக கேட்டுக்கங்க இதுவரைக்கும் நான் பேசின எதையும் நீங்கள் கவனிக்கிறாலும் இதை காதை விரித்து கேட்டுக்கொள்ளுங்கள் ஹோலி கொண்டாடுறப்ப ஒரு பிரைவேட் சேனல் தனியார் தொலைக்காட்சியில் ஒரு செய்தி வருது குழந்தைய தூக்கி யூனிஃபார்மோட அந்த அண்ணன் பின்னாடி வச்சுக்கிட்டு பைக்கில் நின்று அவங்க அப்பா பேட்டி கொடுக்குறாரு என்ன பேட்டின்னு கேட்டிங்கன்னா குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போனோம் சார் கூட்டிட்டு போக முடியாமல் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த ஸ்கிரீன் அப்படியே திருப்புறாங்க முழுவதுமாக அந்த இடம் ஃபுல்லாக ஹோலி பண்டிகையினுடைய கலர் சாயம் இது இப்படியே வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் வாங்க இங்கே தேவாலயம் இருக்கிறது போற வழியில் கோவில் இருக்குது மசூதி இருக்கு கோவிலில் திருவிழா கொண்டாடுவீங்க சர்ச்சில் கிறிஸ்மஸ் கொண்டாடுவாங்க மசூதியில் ரம்ஜான் பண்டிகை அன்னைக்கு கோலாகலமாக இருக்கும் நீங்கள் எவ்வளோ பெரிய திருவிழா நடத்தினாலும் சரி படிக்கிற புள்ள யூனிஃபார்மோட வண்டியில் வந்தா எல்லாரும் ஒதுங்கி வழிவிட்டால் அது தமிழ்நாடு நீங்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகைக்காக ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளை வழிமறுத்தால் அது வட இந்திய பண்பாடாக இருக்கிறது அந்த பண்பாட்டை கலாச்சாரத்தை தமிழர்கள் மேல திணிக்கணும்னா முதல்ல ஹிந்தியை கொண்டு வரணும் ஹிந்தியை கொண்டு வருவது மூலமாக சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும் சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதன் மூலமாக நம் கல்வியை பண்பாட்டை ஆரியத்தை திணித்து திராவிடத்தை அழிக்க நினைக்கிறார்கள் ஆனால் இப்போது அல்ல இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் நான் இருக்கின்ற வரை உங்களால் காலூன்ற முடியாது என்று முதுகெலும்போடு சொன்ன முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அதனால் அவர் பக்கத்தில் நிற்கிறோம் இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் அருமை சகோதரிகளே பேரன்புக்குரியவர்களே இன்றைக்கு நாங்கள் போறப்பவே வழியில் என்ன வேணாலும் ஆகலாம் மனித வாழ்க்கை என்பது நிரந்தரமானது கிடையாது எந்த நேரத்திலும் மரணம் வரலாம் என்பதை நினைத்து கொண்டு வாழக்கூடியவர்கள் தான் பகுத்தறிவாளர்கள் அப்படி வரக்கூடிய சூழலில் மேடையில் பேசக்கூடிய மதிவதனி ஏதோ ஒரு சூழலில் உயிர்விட நேர்கின்ற போது என்ன மட்டும் இல்லை நான் தீக்காவில் இருக்க திமுக இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்களை சொல்லுகிறேன் மரணிக்கக்கூடிய தருவாயில் எங்களுக்கு என்ன பெருமை இருக்கும்னு கேட்டா எங்கள் பிள்ளைகளை நாசமாக்க வந்த புதிய கல்வி கொள்கையை ஹிந்தியை மும்மொழி கொள்கையை எதிர்த்து நின்றுதான் செத்தோன்ற பெருமை இருக்கும் பிஜேபியில் இருப்பவர்கள் அடிமை அதிமுகவில் இருப்பவர்கள் பேரறிஞர் அண்ணாவினுடைய பெயரை தாங்கி நின்று வெட்கமின்றி கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களை நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன் கொஞ்சமேனும் உங்களுக்கு உங்க பிள்ள உங்களை பார்த்து கேட்கும் என்ப்பா என்ன படிக்க கூடாதுன்னு நினைச்ச மோடி கட்சியிலேயா நீ இருந்த என்று உங்களை பார்த்து கேட்கும் என்பா இருமொழி கொள்கையை தாங்கி நின்றவர் பேரறிஞர் அண்ணா அவர் பேரை கட்சியில வச்சுக்கிட்டு அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணாம தக்காளி சட்னியா ரத்தமான காமெடி பண்ணிட்டு இருக்க அதிமுகவிலேயா நீங்கள் இருந்தீர்கள் என்று உங்கள் குழந்தைகள் உங்களை பார்த்து எள்ளி நகையாடும் அப்ப நிற்கக்கூடியவர்கள் இந்த முதல்வரின் கரத்தை எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் சொல்லுவது போல இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு முதல்வரின் கரத்தை வலுப்படுத்த காத்திருக்கிறோம் எங்களுக்காக அல்ல அவருக்காக அல்ல திமுகவுக்காக அல்ல உட்கார்ந்து அமர்ந்து கேட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவர் வீட்டு பிள்ளைகளுக்காகவும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்